எங்களோட வள்ளி அம்மையாரோட பாடலை லைவ்ல நூற்றி எட்டு முறை பருத்தமுலை சிறுத்த இடை அந்த பாடலை வந்து லைவாக நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்ய போகிறோம். நம்ம கூட சேர்ந்து நீங்களும் பண்ணுங்க. ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும்.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும்.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை ம கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்.
பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கரத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் துணை. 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 ஓம் சரவண பவா. ஹாய் வியூவர்ஸ், நல்லபடியாக பாராயணம் பண்ணி முடிச்சாச்சு. நூற்றி எட்டு முறை பருத்த முலை சிறுத்த இடை வள்ளி அம்மையார் பாடலை. ரொம்ப thanks லைவுக்கு வந்ததுக்கு. எல்லாரும் தைப்பூசம் நல்லபடியாக கொண்டாடுங்க. கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வீட்டில் எதுவும் விரதம் இருக்க முடியல, எதுவும் பண்ண முடியலனாலும் கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அன்றைக்கி முடிஞ்சால் அசைவம் சாப்பிடாம இருங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக தைப்பூசம்ன்றது முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள். அம்மா கிட்டேருந்து வேல் வாங்கின நாள். ஸோ ஓம் என்ற பரம பிரணவ மந்திரம், அது அந்த அதுக்கான பொருள் வந்து அவர் வந்து சொன்ன நாள். கண்டிப்பாக எல்லோரும் நல்லபடியாக தைப்பூசம் கொண்டாடுங்க. நம்மள நிறைவேறும் எல்லா ஆசையும் கண்டிப்பாக நிறைவேறும். முருகன்கிட்ட வேண்டுதல் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். Thanks எல்லோரும் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. தேங்க்ஸ்ண்ணா.